வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே பதினேழு ஆண்டுகள் கழித்து சந்தித்த பள்ளி மாணவ மாணவிகள். சென்னை செங்குன்றம் அருகே சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் பூதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு படித்த பள்ளி மாணவ மாணவிகள் சந்திக்கும் நிகழ்ச்சி சோழவரம் அடுத்த காரனோடையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் சுமன், இந்தியன், வினோதமன், நிக்சன், ராம், சத்யசீலன், பவித்ரா, வைஷ்ணவி, வனிதா, கௌசல்யா ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடந்த இந்நிகழ்வில் பதினேழு வருடங்கள் கழித்து சந்தித்த மாணவ மாணவிகள் தங்கள் பள்ளி காலத்து பழைய நினைவுகளை ஒருவருடன் ஒருவர் பரிமாறிக்கொண்டனர். மேலும் தாங்கள் படிக்கும் காலத்தில் ஆசிரியராக பணிபுரிந்தவர்கள் முன்னாள் மாணவர்களுக்கு வாழ்வில் முன்னேற்றமடைய பல்வேறு அறிவுரைகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் தங்களது முன்னாள் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வாட்டர் can நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவ மாணவிகள் தங்களது ஆசிரியர்களுடன் குரூப் போட்டோ எடுத்துக்கொண்டனர். முடிவில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சுவையான பிரியாணி வழங்கப்பட்டது.
சத்யா, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. சத்யா, கேமரா பாருங்க. எங்க இருந்து சவுண்ட் வருது தெரியாது, கேமரா பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நிக்ஷன். நாங்கள் வந்து பூதூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டூ தௌசண்ட் எயிட் பேட்ச் நாங்கள் டென்த்து முடித்தோம். டென்த்து முடிச்சு கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுக்கு மேலே ஆச்சு. ஆனால் எங்களோட பழைய மாணவர்களையும் ஆசிரியர்களையும் சந்திக்கணும்னு நாங்கள் ஒரு முடிவு பண்ணோம். ஒரு ரெண்டு பேரோட யோசனை வந்து ரொம்ப பெருசாக மாறிச்சு. எல்லாரையுமே கூப்பிடலாம், ஃபஸ்ட்டு நாங்கள் மீட் பண்ணலாம் ட்ரை பண்ணோம். அப்புறம் எங்களோட ஆசிரியர்கள் எல்லாரையும் மீட் பண்ணலாம், எல்லாரையும் பார்க்க வைக்கலாம்னு ட்ரை பண்ணோம். ஸோ அப்படி பார்த்தா நாங்கள் மொத்தமாக ஒரு கிட்டத்தட்ட நூறு பேர் வந்து இன்னைக்கு இங்கே சோழவரம்னு ஒரு இடத்துல வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கோம். எங்களோட ஆசிரியர்களையும் எங்கள் மாணவர்களையும் எங்கள் கூட படிச்சவங்க எல்லாரையும் நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்தடுத்த வருஷம் இதே மாதிரி சிறப்பாக இந்த இடத்துல நாங்கள் வந்து கலந்துக்கணும், எல்லாரையும் ஒன்றா பார்க்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். Thank you. இந்த இடத்துக்கு வந்து எங்களுக்காக இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண எல்லாருக்கும், ஆசிரியர்களுக்கும், மாணவர்களுக்கும்.
Back after seventeen years.
ஸ்கூலில் லைஃப்பில் நிறைய மறக்க முடியாத மெமரிஸ் இருக்கும். அதில் பெஸ்ட் மெமரிஸ் எதுனா ஸ்கூல் லைஃப் தாங்க. அதை நாங்கள் மீண்டும் கொண்டு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டில் நாங்கள் வந்து படித்தோம் பேட்ச். இப்போ செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் எங்கள் டீச்சர்ஸும் அப்படியே இருக்காங்க, எங்கள் பசங்களும் அதே அப்படியே இருக்காங்க. செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் எங்களுக்கு கழிச்சு மீட் பண்ணது ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
சும்மா சீன் விடாத.
Thank you.